இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, விட்ஸ்மேன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பமுள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான பேசிக் சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,500 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டைம்ஸில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் குரோம்பேட்டையில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.